வணக்கம் டியூப் டோஸ்ட், நான் உங்கள் Dev Piran. இன்றைக்கி நம்ம ரொம்ப சிரத்தை எடுத்து நம்ம அரசாங்கம் மாநகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சி இந்த மாதிரி, அதாவது அந்த கார்ப்பரேஷன், முனிசிபாலிட்டி, வில்லேஜ் பஞ்சாயத்து, இங்கெல்லாம் பார்க்குகள் நிறுவி இருக்குது. பூங்காக்கள் பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு அழகாக நல்ல பூங்காக்கள் நிறைய இப்போ பார்க்க முடியுது. அதில் நல்ல சில பூங்காக்கள் ரொம்பவே நல்லா செயல்படுது. ஆனால் வழக்கம் போல் அதில் வந்து என்னென்னா, பெரும்பான்மையான பூங்காக்கள் சீரழிந்து கிடக்கின்றன அப்படின்றதான். இது வந்து முக்கால்வாசி காரணம் பொதுமக்களே தான். நம்ம நமக்காக கட்டி கொடுக்குற அந்த பூங்காக்களை நம்ம வந்து நல்ல ஒரு கேர் எடுத்து அதை யூஸ் பண்ணிக்கலாமா இல்லையா? ஆனால் அவ்வாறு நடப்பதில்லை. அதில் வந்து நிறைய பூங்காக்கள் நான் கேள்விப்படுறேன், அதுவும் ரூரல் சைடில் எல்லாமே. அது வந்து பல சமூக விரோத செயல்கள் நடக்குது. ஒன்று வந்து என்னென்னா, இது இளைஞர்கள், குடிபோதைக்கு அடிமையான இளைஞர்கள் பார் வசதி மாதிரி அதை வந்து பயன்படுத்துகிறாங்க. அதனால் பொதுமக்கள் மிரண்டு போய் வர்றதில்லை அங்கே. நிறைய குழந்தைகளுக்கான பல லட்சம் செலவில் அந்த பொம்மைகள், அந்த விளையாட்டு சறுக்கு மரம், இந்த மாதிரி பல இதெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். அதெல்லாம் உடஞ்சி கிடக்குது. அதெல்லாமே இவங்க வந்து தண்ணி அடிச்சுட்டு போட்டு உடச்சி தள்ளுறது, கட்சி இவன் பண்ணான் அவன் பண்ணான்னு மாற்றி மாற்றி அவங்க வந்து பர்பஸாக டேமேஜ் பண்ணுறது. இது இல்லாத அது வந்து ஒரு காதலர் இது மாதிரி பயன்படுத்துகிறது. இதெல்லாம் வந்து என்னென்னா, இந்த யாருக்காக இந்த பூங்காக்கள் உருவாக்கப்படுதோ அவங்க வந்து அதை ப்ராப்பராக பயன்பாட்டுக்கு கொண்டு வர முடியாத மாதிரி ஒரு சூழ்நிலை இப்போ நிலவி வருது. இப்போ இதை வந்து ரொம்ப சிரமம் எடுத்து கட்டின பல இடம் ஒதுக்கி பல லட்சங்கள் செலவழித்து கட்டிட்டு அதுக்கப்புறம் பராமரிப்பு பண்ணாமல் இருக்கிறதும் தப்பு. பொதுமக்கள் இந்த மாதிரி அட்டூழியங்கள், பொதுமக்களில் சில சமூக விரோதிகள் அட்டூழியம் பண்ணுறதும் ரொம்ப தப்பு. இது குறித்து எனக்கு தென்பகுதிகள்லேருந்து எனக்கு உறவினர்கள், நண்பர்கள், சில சமூக ஆர்வலர்கள் நிறைய சொல்கிறாங்க. சில பேர் அவங்களே கேர் எடுத்து அதை பண்ணுறாங்க. நான் வந்து அது அவங்கள தொடர்பு கொள்ள முயற்சித்தேன். இப்போ என்னென்னா, அந்த உண்மை இதுதான். இந்த பூங்காக்கள் பூராவும் பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. பல லட்சங்கள் நம்ம பணம் அதில் செலவாகிருக்கு. அது ரொம்ப நல்ல ஒரு கான்செப்ட்டு. அதை வந்து திரும்ப ஒரு போதுமான பராமரிப்பு, பாதுகாப்பு வசதிகளோட பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு திரும்பவும் அது நல்லபடியாக அமைஞ்சதுன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்னு நான் ஒரு கோரிக்கையாக வச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.